என் அன்பு குழந்தையே, ஒரு அதிமுக்கியமான நல்ல செய்தியை உன்னிடம் சொல்லவே உன்னுடைய அப்பா நான் வந்துள்ளேன். உன் கடந்த கால வாழ்க்கையையும் அதை நீ கடந்து வந்த வழியையும் நான் அறிவேன். பழையன எல்லாம் ஒழிந்தன, புதியவை பிறக்கப் போகின்றது. ஒரு புதிய சூழலுக்கு ஏற்ப உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்கின்றது. அதை பற்றி பேசுவதற்காகவே நான் இன்று உன்னிடம் வந்துள்ளேன். இப்பொழுது நீ ஒரு பிரிவை சந்தித்துள்ளாய். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் பிரச்சனை எங்கே ஆரம்பிக்கின்றன? புரிந்து கொள்ளாமை, விட்டு கொடுக்காமை, தான் சொல்வதே சரி என்று நினைத்தல், பிறருக்கு இடம் கொடுத்தல், மூன்றாமானவரை நம் பிரச்சனைக்கு கொண்டு வருதல், இவ்வாறு தானே பிரச்சனைகள் வருகின்றன. எப்பொழுதுமே பிறருக்காகவோ அல்லது பிறராலோ தான் சண்டை சச்சரவுகள் தலை தூக்குகின்றன. இந்த சண்டை சச்சரவுகள் சின்னதாக இருந்தால் அன்பு நீடிக்கும். அதுவே பெரிதாக மாறும்போது வெறுப்பு தோன்றிவிடும். இதை பலர் உணர்ந்து கொள்வதில்லை. சரி, இப்பொழுது உன்னுடைய பிரிவிற்கு ஒரு முடிவு கட்டப் போகின்றேன். உன் பிரிவுக்கு யார் காரணமாக இருந்தார்கள், என்னவெல்லாம் நடந்தன, எவ்வளவு அவமானங்களை சந்தித்தாய் என்பதை பற்றியெல்லாம் ஒரு நொடியும் யோசிக்காதே. உறுதியான ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் இத்தகைய பிரிவும் அதை தொடர்ந்து துன்பங்களும் வந்திருக்காது என்பது உனக்கு தெரியும். இதை மனதார உணர்ந்து மானசீகமாக மன்னிப்பு கேள். உன்னுடைய பிரிவிற்கு யார் காரணமாக இருந்தாலும் சரி, தவறு யார் செய்தாலும் சரி, நீயே முன்வந்து தவறுக்கு நான் தான் காரணம், அதை முற்றிலுமாக உணர்ந்து விட்டேன், இனி தவறுகளும் பிரிவுகளும் வேண்டாம் என்று முன் வந்து சொல். இவ்வாறு நீ பேசும்போது இது உன்னுடைய மனதிலிருந்து வருகின்றது என்பதை அவர் புரிந்து கொண்டு உன்னை பிரிந்தமைக்காக வருந்தும் நிலையை உண்டாக்கும். கடந்த கால தவறுகள் உனக்கு நல்ல அனுபவ பாடங்களை கற்று தந்திருக்கும். அனுசரித்து போதல் என்று ஒன்று இல்லாததால் தான் பல உறவுகள் இங்கு முறிந்து போகின்றன. எனவே அனுசரித்து செல்ல கற்றுக்கொள். பிரிந்தவர்கள் சேரும் காலம் இது. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள். எந்த கர்வமும் எந்த ஆணவமும் எந்த தற்பெருமையையும் விட்டுவிட்டு மனம் திறந்து பேசு. பிரிவிற்கான காரணம் யாராக இருந்தாலும் சேர்வதற்கான காரணம் நீயாக இருக்கட்டும். எதை நீ செய்ய முடிவு செய்திருந்தாலும் அதை ஒரு முறை என்னிடம் சொல்லிவிட்டு செய். அதில் உனக்கு ஜெயத்தை நான் உண்டாக்கி தருகின்றேன். பிரச்சனைகள் எல்லாம் விலகி பிரிந்தவர்கள் சேரும் இந்த பொன்னான காலத்தை வீணாக்கி விடாதே.
ஒரு முறை நம்பிக்கையோடும் முயன்று பார். உன்னுடைய மனம் நிறையும் நிகழ்வுகளை நான் நடத்தி காட்டுகின்றேன். இந்த உலகம் ஒருவர் மீது ஒருவர் காட்டும் அன்பில்தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. எனவே அன்பு காட்டு. அவர்கள் முதலில் அன்பு காட்டட்டும், பிறகு நான் அன்பு காட்டுவேன் என சொல்லாதே. அன்பு செய்வதில் முந்திக்கொள். அன்பாக இருப்பதை உணர்ந்து அன்பாக நடந்து கொள்ள பழகு. அன்பு காட்டுவதை வாய் விட்டு கூறி அன்பு மட்டுமே போதும் என கூறு. அன்பு சகலத்தையும் தாங்கும். அன்பு சகலத்தையும் தரும். உனக்கான நேரமும் காலமும் கைகூடி வரும். செய்வதையெல்லாம் செய்துவிட்டு சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. அதுவரை இப்போது செய்வதைப் போல என்னை தொடர்ந்து நம்பிக்கையோடு வழிபட்டு வா. நேரம் வரும்போது நானே உன்னை சுமந்து கொண்டு உரியவரிடம் சேர்த்து உனக்கு பெரிய வாழ்வை மீண்டும் மீட்டு தந்து உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். அதுவரை நம்பிக்கையோடு காத்திரு. உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த எந்த மாற்றமும் இல்லாமல் தொய்வடைந்து செல்கின்றது. நாட்களை கடக்க வேண்டுமே என்ற நிலையில்தான் உன்னுடைய வாழ்க்கையை நீ கடந்து கொண்டிருக்கின்றாய். என்ன செய்தாலும், எத்தனை முயற்சியை எடுத்தாலும், எத்தனை முறை கதறி அழுதாலும் எதுவும் நீ எதிர்பார்த்தபடி நடக்கவில்லை. எனவே காத்திருந்து பொறுமையை இழந்து எதுவரை செல்லுமோ அதுவரை செல்லட்டும் என்ற முடிவிற்கு வந்தும் விட்டாய். என் தங்கமே, இந்த வாழ்க்கை என்பது நீ எதிர்பார்க்காத நேரத்தில் தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வரும். நீ எதிர்பார்த்து ஏங்கி நின்று காத்திருந்த காலகட்டத்தில் நடக்காததெல்லாம் நீ எதிர்பார்க்காத நேரத்தில் சட்டென்று நடந்து உனக்கு ஆச்சரியங்களை அள்ளித்தரும். அடுத்த நொடி என்ன நடக்கும் என்பதை அறியாமல் இருப்பதுதானே நம் வாழ்க்கையின் சுவாரஸ்யம். அதனால் நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, வேஷம் போட்டால் நல்லவன், காசிருந்தால் கடவுள், உண்மை பேசினால் பைத்தியக்காரன், அன்பு காட்டினால் ஏமாளி, எடுத்துச் சொன்னால் கோமாளி. இப்படி நீ எதை செய்தாலும் உன்னை குறை சொல்லும் மனிதர்களுக்கு நடுவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். விதியாலும் பிறர் செய்த சதியாலும் நீ படுகுழியில் விழுந்திருந்தாலும் உன்னுடைய மதி கொண்டு எழுந்து வா. விதியையும் சதியையும் உன்னுடைய மதி கொண்டு மிதித்திடு. உன் அருகில் உன் அப்பா நான் இருக்கின்றேன். இந்த உலகத்தில் குறைகளே இல்லாத குடும்பம் என்று எதுவும் கிடையாது. வேதனையும் வலியும் இல்லாத மனிதன் கிடையாது. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவித்த மனிதனும் கிடையாது. இதுவே உலகத்தின் இயல்பு நிலை என்பதை அறிந்து வாழ பழகிக்கொள். குழந்தையே, எப்பொழுதும் உனக்கு நான் கற்பிக்கும் பாடம், எப்பொழுதும் யாரையும் திட்டாதே, சாபம் விடாதே.
யாருக்கும் கெடுதல் நினைக்காதே. நீ எதை செய்கின்றாயோ அதுவே உனக்கு திரும்பவும் வந்து சேரும். உன் மனம் வருந்தினாலே போதும். உனக்கு கெடுதல் செய்தவர்களை இந்த பிரபஞ்சமே பார்த்து கொள்ளும். அவர்களுக்கான தண்டனையை இந்த பிரபஞ்சமே அவர்களுக்கு கொடுக்கும். உன் விதியை நீயே எழுது. முடிந்ததை பற்றி கவலைப்படுவதுடன் செய்ய வேண்டியதை பற்றியும் திட்டமிடு. பாதியில் விட்டு கொடுக்காதே. முயற்சி செய்து அதை முடிக்கப் பழகு. கேள்வி கேட்க பயப்படாதே. அனைவரையும் சமமாக நடத்து. மற்றவர்களிடமிருந்து கற்றுக்கொள். நான் சொல்வது அனைத்தும் உன்னுடைய நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. குழந்தையே, கோபப்படு, ஆனால் அதைவிட மும்மடங்கு பொறுமையாக இரு. பூமி கூட பொறுத்திருந்துதான் பூகம்பத்தை வெளிப்படுத்துகின்றது. உனக்கு நீ நல்லவனாக இருந்தால் போதும். மற்றவர்களுக்கு கெட்டவனாக தெரிவது உன்னுடைய குற்றமல்ல. கண்ணில் பிழையென்றால் பிம்பமே பிழையே. அது பார்க்கப்படுபவன் குறையல்ல, பார்ப்பவனின் குறை. என் கண்மணியே, ஓரளவு குறை இருந்தால் அழுகை வருகின்றது. தொடர்ந்து குறைகளே வந்து கொண்டிருந்தால் அழுவதற்கு சக்தி இல்லாமல் விரக்தியும் கோபமும் துக்கமும் துயரமும் உன்னை சூழ்கிறது. அப்பொழுதெல்லாம் உனக்கு தானாகவே சிரிப்பு வருகிறது. ஒரு கட்டத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் அதற்காக சிரிப்பதற்கு பழகிவிடும். இதுவே ஞானம் வந்ததற்கு அடையாளமாகும். உள்ளத்தை பூந்தோட்டம் போல் பார்த்து கொள்பவர்கள் அதில் குப்பை விழுந்தாலும் அந்த குப்பையை உரமாக மாற்றிக்கொள்வார்கள். நடந்து முடிந்த கசப்பான காரியங்களை நினைத்து மனம் வருந்திக் கொண்டே இருக்காதே. நிச்சயமாக ஒரு நாள் உன்னுடைய அனைத்து கஷ்டங்களும் தீரும். நான் தீர்த்து வைப்பேன். என் மீது உனக்கு முழு நம்பிக்கை இருக்கின்றதல்லவா? ஒரு நாள் உன்னுடைய கஷ்டத்திற்கான முடிவு நிச்சயம் வரும். அதுவரை காத்திரு, நம்பிக்கையோடு இரு.